news 7 Tamil செய்தி ஊடகத்தினுடைய செய்தி சேகரிப்பாளர், பல்லடம் பகுதியைச் சேர்ந்த செய்தி சேகரிப்பாளர் நேசப்பிரபு அப்படிங்கிற ஒரு நபரை மர்ம கும்பல் நேற்றைய தினம் வந்து வெட்டி வீழ்த்தியிருக்கிறது. 65 இடத்துல கடுமையான வெட்டு அப்படின்னு செய்தி வருது. இது குறித்து தான் இன்றைக்கு சமூக வலைதளம் முழுவதுமே பேசப்படும் பொருளாக மாறி இருக்கு. எல்லா தளத்தை சேர்ந்தவர்களும், அதாவது எல்லா மாற்றுக் கட்சி, எந்த கட்சியை சேர்ந்தவர்களும் தான் சரி, எல்லா கட்சியை சேர்ந்தவர்களும் திமுகவை சேர்ந்தவங்களே இதுக்கு கண்டனம் தெரிவிக்கிறாங்க. என்ன கொடுமை அப்படின்னா, இந்த செய்தி வன்மையாக கண்டிக்கக்கூடியது அப்படின்னு எதிர்கட்சிக்காரங்க கண்டிப்பாக கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நடவடிக்கை எடுக்க வேண்டிய இடத்துல இருந்துகிட்டு ஆளுங்கட்சி திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களே, தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, இது இந்த செய்தி, இந்த நிகழ்ச்சியை இது ஒரு நிகழ்ச்சியா, இந்த நிகழ்ச்சியை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்னு சொல்வதை பார்த்தா சிரிப்பு வருமா வராதா? உண்மையிலே நேசப்பிரபு அவர்களுக்கு என்ன நடந்தது, அங்கே நடந்த சம்பவம் என்ன, இது குறித்து இன்னைக்கு நம்ம விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தென்னகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் இன்றைய சப்ஸ்கிரைப் பண்ணி அடைஞ்சிருங்க. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தென்னகம், நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த கொடூர கொலைவெறி சம்பவம் நடந்ததுக்கு முழு காரணம், இது முழு பொறுப்பேற்க வேண்டியது யாருன்னா காவல்துறை தான், தமிழ்நாடு காவல்துறை தான். ஏன்னா இந்த சம்பவம் நடக்காம அரங்கேறாம தடுத்திருந்திருக்கலாம். நேசப்பிரபு அவர்கள் இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னாடியே இந்த மாதிரி என்னை வந்து இந்த ஒரு கும்பல் வந்து பின்தொடர்ந்துட்டே இருக்கு, என்னை வந்து தேடிட்டே இருக்காங்க, என்னை பற்றி விசாரிக்கிறாங்க அப்படின்னு காவல்துறைக்கு தகவல் தெரிவிச்சுட்டே இருந்திருக்காரு. அழைச்சு ஃபோன் மூலமாக கான்டாக்ட் பண்ணி தெரிவிச்சுட்டே இருந்திருக்காரு. அவர் அப்படி தெரிவிச்சதுக்கான குரல் பதிவை, வாய்ஸ் ரெக்கார்டே வெளியாகி இன்னைக்கு மிக பெருமளவில் காவல்துறையை காரி துப்ப வச்சிருக்கு. காவல்துறைக்கு தெரிஞ்சும் காவல்துறை அதிகாரி என்ன அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணார் அப்படின்னா, நேசப்பிரபு அவர்கள் அழைச்சு சொல்றாரு, இந்த மாதிரி வந்து ஒரு கொலைகார கும்பல் என்னை பின்தொடர்ந்துட்டே இருக்குங்க, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குங்க, என்னுடைய கதை முடிஞ்சு போல அப்படின்னு கதறாரு. அதுக்கு அந்த காவல்துறை அதிகாரி, அந்த பல்லடம் பகுதியை சேர்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி என்ன சொல்றாரு அதுக்கு, எந்த இடத்துல நிற்கிறீங்க? ஸ்ரீபதி கிட்டயா? சரி, ஸ்ரீபதி கிட்ட நிற்கிறப்ப அவங்க என்ன வண்டியில் வந்திருக்காங்க? இந்த மாதிரி இந்த காரில் வந்திருக்காங்க அப்படிங்களா? என்ன பைக்கில் வந்திருக்காங்க? அவங்க வந்து R15 bike, Yamaha R15யா? என்ன கலரு சார்? நீங்க பாருங்க மக்களே, ஒருத்தன் வந்து உயிர் போகக்கூடிய இடத்துல நிற்கிறான், அவனுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கு அப்படிங்கிற இடத்துல நிற்கிறான். இந்த இடத்துல நிற்கிறேன்னு சொல்றான், ஸ்ரீபதி கிட்ட நிற்கிறேன், இந்த இடத்துல நிற்கிறேன், தயவு செஞ்சு என்னை வந்து காப்பாத்துங்க சார் அப்படின்னு பதிவு பண்றாப்புல. ஆனா வரக்கூடிய தொலைவில் இருந்துட்டு கூட காவல்துறை அதிகாரிகள் எவனுமே வரல அப்படின்னா என்ன காவல்துறை நீ என்ன நடத்திட்டு இருக்கீங்க தமிழ்நாடு அரசு? காவல்துறையினுடைய அலட்சியம் சொல்லக்கூடாது. காவல்துறை அந்த அதிகாரி வேண்டுமென்றே இந்த சம்பவத்தை வந்து காலம் கடத்துவதற்காக வந்து இந்த அடுத்தடுத்த கேள்வி கேட்கிறது.
என்ன ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, என்ன ஜட்டி போட்டிருக்கீங்க, என்ன துண்டு போட்டிருக்கீங்க, இதெல்லாம் பேச்சாது? யோ இந்த இடத்துல நிற்கிறேன் நான், எனக்கு பிரச்சனையா வாயா அப்படின்னா என்ன ட்ரெஸ் போட்டிருக்காப்புல, என்ன பைக்கில் வந்திருக்காருன்னா என்ன கேள்வி முதல்ல? இது கேள்வி அபத்தமா இருக்கே. அப்ப அந்த சம்பந்தப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரி மீதே நமக்கு வந்து சந்தேகம் வருது. அந்த கொலையாளிகளுக்கு துணை போகக்கூடிய வேலையை செஞ்சிருக்காரா அப்படிங்கிற சந்தேகம் நமக்கு வருதா இல்லையா? எங்க ஏதோ ஒரு இடத்துல அடையாளம் தெரியாத ஒரு இடத்துல ஒரு காட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டேன், ஒரு குடோனுக்குள்ள வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க திருடர்கள், இந்த கொலைகார கும்பல்கள்லாம் வந்து பிடிச்சி வச்சிருக்காங்க அப்படின்னா அப்ப காவல்துறை அதிகாரி அவங்க கிட்டக்க ஏதாவது ஒரு முக்கியமான இடம் தெரியுதா? என்ன இடம் தெரியுது சார்? இந்த மாதிரி மாடியில் நிற்கிறேன் சார், மாடியில் ஒரு குடோனில் அடைச்சி வச்சிருக்காங்க சார், அங்கே வந்து பார்க்குறப்ப சார் இந்த மாதிரி ஒரு கார் தெரியுது சார், அந்த இடத்துல எப்படிலாம் தெரியுது சார்னு சொன்னா அந்த கேள்விக்கும் பதிலுக்கும் ஒத்து போகுது. அந்த நேசப்பிரபு அவர்கள், news 7 தமிழை சேர்ந்த நேசப்பிரபு அவர்கள் ஒரு இடத்துல போய் நிற்கிறாரு. அந்த இடத்துல ஸ்ரீபதினு ஒரு இடம் சொல்றாப்புல, ஸ்ரீபதியில் நிற்கிறேன், இந்த மாதிரி வந்து என்னை பின்தொடர்றாங்க, என்னை வந்து காப்பாத்துங்க சார்னு சொல்றாருல. இந்த இடத்துல நிற்கிறேன், என்னை பின்தொடர்றாங்கன்னு சொல்றாங்கல்ல. காவல்துறை என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அந்த அதிகாரி என்ன பண்ணியிருந்திருக்கணும்? உடனே அந்த இடத்துக்கு போயிருக்கணுமா கூடாதா? அங்க காவல்துறை வண்டி வந்துருச்சு, ஒரு அதிகாரி வந்துட்டாருன்னு தெரிஞ்சாலே அடுத்து அந்த கொலைகார கும்பல் அடுத்த ஸ்டெப் எடுத்திருக்குமா? அருவா தூக்கி வெட்ட நினைச்சிருப்பான் அவன். சும்மா அந்த இடத்துல வந்து அந்த இடம் அது லேண்ட்மார்க்கே சொல்லிட்டார்லங்க. அப்ப வேண்டுமென்றே அந்த காவல்துறை அதிகாரி காலம் கடத்தினாரா? நேசப்பிரபு அவர்களுக்கு 3 லட்சம் ரூபாய் நிதி தமிழ்நாடு அரசு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காப்புல, தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்காப்புல. ஒரு அறிக்கை வந்திருக்கு, பார்க்க முடியுது நம்மளால. சரி பரவாயில்லையே கொடுக்க சொல்றாப்லையே அப்படின்னு பார்த்தா கூட நமக்கு என்ன இங்கே எரிச்சல் ஆகுது அப்படின்னா, இவருக்கு கொடுக்கறது அந்த நிவாரண நிதி, அந்த உதவி, நிவாரண நிதின்றதோட துயர் துடைப்பு உதவி செய்கிறாங்க, பணம் கொடுக்குறாங்கிறது பிரச்சனை இல்லை, அது கொடுக்கணும், கூட கொஞ்சம் கூட கொடுத்துருக்கலாம் சேர்த்து அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. ஆனால் இதே போல் அண்ணன் சேவியர்குமார் வந்து இறந்துட்டாருங்க. இவர் வெட்டுப்பட்டு உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார், மீண்டு வரணும் நம்ம வேண்டிக்கிறோம். ஆனால் அண்ணன் சேவியர்குமார் அவர்கள் இறந்தே போயிட்டாரு. அதற்கு யார் காரணம்? திமுகவை சேர்ந்த ஒன்றிய செயலாளர் காரணம். அப்ப திமுக கட்சிக்காரங்க நிவாரண நிதி கொடுத்துருக்கமா கூடாது? நீங்க நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க, நடவடிக்கை எடுக்கல. அந்த ஒன்றிய செயலாளரை இப்ப வரைக்கும் கைது செய்யல, 5 நாளாச்சு. காவல்துறை என்ன பண்ணிட்டு இருக்குன்னு தெரியல. ஏதோ கொலை செய்த அந்த திமுக சேர்ந்த ஒன்றிய செயலாளர் வந்து பெரிய இவன் மாதிரி, அவனை கைது செய்யாம இப்ப வரைக்கும் தமிழ்நாடு அரசு இருக்குங்க. கைது செய்யல, நடவடிக்கை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறேன்னு சொல்றாங்க தவிர எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. அக்யூஸ்ட் நம்பர் 2 அவனே சரணடைஞ்சிட்டான். இவனா அந்த ஒன்றிய செயலாளர் கைது பண்ணல. கைது செய்யாம இப்ப வரைக்கும் காவல்துறை என்ன பண்ணுது? எங்க இருக்கான்னு கூட கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கீங்க அப்படின்னா என்ன காவல்துறை? நீங்க அரசு இயந்திரத்தை கையில் வச்சிருக்கீங்க. தமிழ்நாடு அரசு ஐயா ஸ்டாலின் ஒரு கையில் வச்சிருக்காப்புல, காவல்துறை நேரடி கட்டுப்பாடுல வச்சிருக்காப்புல, இன்னொரு கைது பண்ணல. சரி கைது பண்ணல, பாதிக்கப்பட்ட குடும்பத்தாருக்கு என்ன நிதி உதவி நீங்க கொடுத்தீங்க? எங்க உங்க கட்சிக்காரர் தான் கொலை பண்ணவே உங்க கட்சிக்காரன், அவங்க கட்சிக்காரங்களாம் சேர்ந்தாவது கொடுத்துருக்கணுமா இல்லையா? என்ன கொடுத்தீங்க? சேவியர்குமார் அண்ணன் சேவியர்குமார் வீட்டுக்கு என்ன நீங்க நிதி உதவி கொடுத்தீங்க? அந்த இதை நீங்க வெளியே எப்படியா ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி கொடுக்க சொல்றேன்னு சொல்லி அறிக்கை விட்டீங்களா?
அதாவது வாய் வாக்க அந்த பகுதியில் இருக்கக்கூடியவர்கள், கன்னியாகுமரி பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து நாங்கள் வந்து நிதி உதவி தயார் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றதுக்கும், முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளிப்படையா வந்து இந்த மாதிரி கொடுக்கணும்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. நாளை பின்ன ஸ்டாலின் அவர்கள் அறிக்கை விட்டுட்டு பணம் கொடுக்கல அப்படின்னா அது மறுபிரச்சனை ஆகும்ல. அதனால அறிக்கை விட்டா பணம் போயிடும். அப்ப செஞ்சீங்களா? அதை செய்யல. அடுத்து இங்கே வருவோமே, இந்த நேச பிரபு அவருடைய சம்பவத்துல நம்ம என்ன ஒண்ணு புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் ரவுடிகளுடைய தலை தூக்கல்ங்கிறது அதிகமாயிருச்சு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இதே போலதான் தூத்துக்குடியில ஒரு இபிஓ வந்து வெட்டி கொல்லப்பட்டார் பார்த்தீங்களா? அப்ப பாருங்க, தொடர்ச்சியாக இந்த அரசிற்கு எதிராக எவன் பேசினாலும் சரி, அதிகார வர்க்கத்திற்கு எவன் பேசினாலும் சரி, அவனை அச்சுறுத்துவீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ஒரு நிலையில் தமிழ்நாடு அரசு போய் கொண்டிருக்கிறது, அதான் நம்ம இங்க கேட்கிறோம். திமுகவுடைய RS Bharathi அமைப்பு செயலாளர் RS பாரதியுடைய மகன் சாய் லட்சுமிகாந்த், பேர் வந்து சாய் லட்சுமிகாந்த். இந்த சாய் லட்சுமிகாந்த் வெளிப்படையா எக்ஸ் தளத்துல ஸ்பேஸ்ல பேசுறான். இந்த மாதிரி சபீர் அகமதை வந்து ஒரு சும்மா விடக்கூடாது அப்படின்னு கொலை மிரட்டல் விடுற துணியில பேசுறான். அவனை கைது பண்ணிட்டீங்களா? அரசு சட்ட ரீதியாக நடவடிக்கை என்ன எடுத்தீங்க? எப்போ என்ன எடுத்தீங்க? ஒன்றும் எடுக்கல. அவன் அரசு மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடியவன், அவனை பதவி விட்டு நீக்கியா? நீ என்ன பண்ற? நீ திமுக காரன் வந்து என்ன பண்ணலாமா? அப்ப ஏ கொலை மிரட்டல் விடுறான் வெளிப்படையா, ஆதாரம் இருக்கு, எல்லா ப்ரூஃபே இருக்கு, எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க. கேட்டா திமுக காரன் அப்படின்னா திமுக காரனா தான் என்ன வேணா பண்ணலாமா நினைச்சிட்டு இருக்கீங்களா? அதிகாரம் என்பது ஒரே இடத்துல இருக்குன்னு நினைக்கிறீங்களா? ஐயா ஸ்டாலினுக்கு இதெல்லாம் தெரியுமா? முதல்ல தெரிஞ்சு நடவடிக்கை எடுக்காம இருக்கீங்களா? என்ன நீங்க முதலமைச்சர் அப்புறம் உலகத்துல எதுவுமே சொல்லாதா? உங்களுக்கு சம்பவம் இப்படிலாம் நடக்குதுங்கிறத உங்களுக்கு சொல்லாதா? இன்டெலிஜென்ஸ் எதுக்கு கூட வச்சிருக்கீங்க நீங்க? பாருங்க, ஏதோ ஒரு இடத்துல வந்து ஏதோ ஒரு ஊடகவியலாளர் பாதிக்கப்பட்டா அறிக்கை விடுவாப்புல, எல்லாம் செய்வாப்புல. ஆனா அந்த மாதிரி பாதிப்பை ஏற்படுத்துறவன் திமுக காரனா இருந்தா வச்சுங்களேன், மௌனம் சாதிச்சிருவாப்புல ஐயா ஸ்டாலின். அதானே இங்க நம்ம பார்க்க முடியுது. என்னையா இந்த இடத்துல நீ வந்து பேசி நிக்கிறீங்க? நீங்க வேணா பாருங்க, ஒரு பட்டியல் எடுத்து பாருங்க மக்களே, எங்கெங்கே திமுக காரன் தவறு செய்யறானோ அந்த இடத்துல அரசு நடவடிக்கையே எடுக்காது. பெருமளவுல சும்மா ஒப்புக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கும். நீங்க வேணா ஒரு மூணு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். அண்ணன் சேவியர் குமார் அவர்களை வந்து கொலை செஞ்ச சம்பவத்துல இப்போ வரைக்கும் திமுகவுடைய ஒன்றிய செயலர் கைது செய்யல. ஒன்னா. அடுத்த சம்பவம், ஊடகவியலாளர் சபீர் அகமதை வந்து கொலை மிரட்டல் விடும் துணியில வந்து பேசின திமுகவுடைய அமைப்பு செயலர் RS பாரதியுடைய மகனை சாய் லட்சுமிகாந்தை இப்போ வரைக்கும் கைது பண்ணல. ரெண்டா. அடுத்து பாருங்களேன், பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியினுடைய எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏவுடைய மகனையும் மருமகளையும் கைது பண்ணல. கருணாநிதியுடைய மகனையும் மகளையும் கைது பண்ணல. ஒரு சிறிய சிறுமியை வந்து இந்த மாதிரி அடைச்சி வச்சு கொடுமை பண்ணாங்கிற சம்பவம் தெரிஞ்சிருக்கு எல்லாருக்கும். அது அவங்களும் கைது பண்ணல இப்போ வரைக்கும். தலைமறைவு. எத்தனை எதையாச்சும் உருப்படியா பண்றீங்களா? திமுக காரனா இருந்தா என்ன தவறு வேணா பண்ணலாம், நடவடிக்கையே எடுக்க மாட்டாங்கிறது அந்த போக்கு எப்படி இருக்கு நம்ம பாக்குறது? எங்க பார்க்க எப்படி பாக்குறது? ஐயா ஸ்டாலின் அவர்கள் இப்போ வரைக்கும் ஒரு அறிக்கை விட்டாராங்க. பல்லாவரம் எம்எல்ஏ மகனையும் மகளையும் கண்டித்து இப்போ வரைக்கும் ஒரு அறிக்கை கண்டிக்காத சரிங்களேங்க. இங்க இந்த சம்பவத்தை கண்டிக்கிறீங்களே, அது அந்த சம்பவத்தை கண்டிச்சாங்க. நீங்க கண்டிக்க கூடாது, முதல்ல நடவடிக்கை எடுக்கணும். சரி, கண்டிக்கிறீங்களா? கண்டிக்கிறதுல கூட ஏன் பாகுபாடு? என்ன பாகுபாடு?
மக்கள் எல்லாரும் நல்லா புரிஞ்சுக்கங்க, இந்த திமுக ஆட்சிக்கு வந்து விட்டாலே சரி, திமுக பல பேர் திமுக ரவுடி பிள்ளைலாம் முளை மாதிரி பிள்ளைலாம் போயிட்டு திமுக சேருக்கு என்ன காரணம் தெரியுமா? இந்த மாதிரி தான். என்ன தவறு பண்ணாலும் நம்மளாம் கண்டுக்க மாட்டாங்க. அரசு அதிகாரத்தை வைத்துக்கொண்டு நம்ம என்ன வேணா செய்யலாம், காவல்துறையே நம்ம கையில தான் இருக்கு அப்படிங்கிற நிலைமையில தான் இங்க இருக்கு. இப்ப நாம் தமிழர் கட்சி ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு ஒரு போராட்டத்துக்கு ஒரு கோரிக்கை வச்சா அப்புறம் நடத்தக்கூடாது, சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரும்னு சொல்லி நிராகரிச்சிருது. சட்ட ஒழுங்கு பிரச்சனையே உருவாக்கக்கூடியவங்க பல திமுக காரங்க இன்னைக்கு உலாவிட்டுறாங்களே தவறுகளை செய்துவிட்டு, அவர்கள் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க? காவல்துறை ஒரு நடவடிக்கை எடுக்காது. இவங்க 3 சம்பவத்தையும் நீங்க ஒப்பிட்டு பாருங்க, 3 சம்பவத்தை ஒப்பிட்டு பாருங்க, எங்க நடவடிக்கை எடுத்திருக்கு காவல்துறை? காவல்துறையை வந்து பொம்மையா வச்சிருக்க மக்களே. தமிழ்நாடு அரசு, இந்த திமுக அரசு காவல்துறையை பொம்மையா வச்சுக்கிட்டு அவங்களுக்கு வேணுங்கிறத மட்டும் நீங்க அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க, திமுக அரசு செஞ்சுட்டு இருக்காங்க. கேட்டா அமலாக்கத்துறையை விட்டு மோடி அரசு மிரட்டுதுங்கிறதே, நீ காவல்துறை என்ன பண்ற நீ அப்படிங்கிற கேள்வி கேட்க தோணுதா இல்லையா திமுக பொறுத்து? பார்த்துக்க மக்களே, இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. பாதிக்கப்பட்ட அண்ணன் சேவியர்குமார் அவர்களுக்கு இன்று வரைக்கும் நீதி கிடைக்கவே இல்லைங்கிறது நமக்கு வேதனை தருது. அதே போல நேசப்பிரபு அவர்களுக்கு அவர் வந்து மீண்டு வரணும், அவருக்கு வந்து இன்னும் கூடுதலாக இன்னும் கொஞ்சம் நிதி உதவி கொடுத்து அவர் குடும்பத்தை பாதுகாக்க வேண்டும், அவருடைய உயிருக்கும் உத்தரவாதம் அளிக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை வேண்டிக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.